விஜய் ப்ராஜெக்ட் எல்லாமே முடிச்சுட்டு தூங்கிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு அப்படியே பார்க்குறாரு. நர்மதா சொல்கிறாங்க, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், என்னால் போக முடியாது, ப்ராஜெக்ட் பண்ணாமல் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. நர்மதா அப்படியே வெளியே வராங்க. வந்த உடனே ப்ராஜெக்டை காட்டுறாரு. இங்கே பாரு, நீ என்ன சொன்னியோ அந்த ப்ராஜெக்டை நான் பண்ணிட்டேன். இதை எப்படி பண்ணணும்னு உனக்கு நான் சொல்கிறேன், அதை நீ போய் கரெக்டாக ஸ்கூலில் பண்ணு, கண்டிப்பாக உனக்கு சூப்பராக நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா, சூப்பராக இருக்குது, எப்படி பண்ணீங்க? அதுவும் நைட்டு போயிட்டு எந்த பொருளும் வாங்க முடியாதுன்னு சொன்னீங்க, எல்லாமே வாங்கி சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்படியே வராங்க காவேரி. பார்த்துட்டு என்னடி இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. நர்மதா அப்படியே பயப்படுறாங்க. இல்லை விஜய் மாமா தான் பண்ணி கொடுத்தாரு, இது பரவாயில்லல்ல, எனக்கு இது இல்லாமல் ஸ்கூலுக்கு போக முடியாது, அவர் தான் கொடுத்தாரு, நான் எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு நர்மதா சொல்கிறாங்க. சரி நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வராங்க. காவேரி வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்க, எதுக்காக நைட்டெல்லாம் பாட்டு போட்டு கத்திட்டு இருக்கீங்க? யாராவது தூங்க முடியுதா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் எந்த தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக நான் தான் வீட்டில் திட்டு வாங்குவேன். எல்லாரும் எப்படி கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? நைட்டெல்லாம் தூங்கவே முடியல, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. ஆமாம், ப்ராஜெக்ட் எதுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படிலாம் கேட்குற, ஒரு புருஷனை பாசமாக கேளு, என்னங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, உன் ஞாபகமாகவே இருந்தது, அதனால தான் ஒரே பாட்டு போட்டு கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ப்ராஜெக்டை எனக்கு தோணுச்சு பண்ணேன்.